அடர்த்தி ரோவையுடைய ஒரு நெருக்க முடியாத பிசுக்கற்ற பாய்மம் உள்ளாரை ஆரையுடைய ஒரு கிடை குழாயினூடாக பாய்ந்து பின்னர் உள்ளாரை R/2 உடைய குழாயின் ஒரு ஒடுக்கமான பகுதியினூடாக செல்கிறது. குழாயின் அகன்ற பகுதியில் உள்ள பாய்மத்தின் அமுக்கமும் வேகமும் முறையே P0 V0 எனின் ஒடுங்கிய பகுதியில் உள்ள பாய்மத்தின் அமுக்கம் யாது? இப்ப ஆர் உடைய கிடை குழாய்க்குள்ளால போய் R/2 போகுது. இங்க ஆர் ஆர், இங்க R/2. இப்ப அகன்ற பகுதியில அமுக்கமும் வேகம், இங்க அமுக்கம் P0, வேகம் V0. சரி, இப்ப கேள்வி என்ன? ஒடுங்கிய பகுதியில் அமுக்கம் என்று கேட்கிறார். அடர்த்தி ரோ. இப்ப எங்களுக்கு இந்த ரெண்டு புள்ளிக்கு இடையில என்னத்தை போடலாம்? பெர்லின் தத்துவத்தை போடலாம். அதுக்கு முதல் நெருக்கல் தேவையற்ற பாய் தானே போகுது. அப்ப இதுல போறது அங்க போய் ஆகணும். அப்ப எங்களை தொடர்ச்சி சமன்பாடு போடலாம் இல்லோ? A1 V1 Saman A2 V2. இங்க என்ன பரப்பு? யாரு யாருன்னா பை ஆர் ஸ்கொயர் பரப்பு, பை ஆர் ஸ்கொயர். இங்க என்ன பரப்பு? Pi r square by 4. ஏன் R/2 இருக்கு R square by 4. அப்ப இங்க குறுக்குவெட்டு பரப்பு 4 மடங்கு குறையுது. டேய், குறுக்குவெட்டு பரப்பு 4 மடங்கு குறைஞ்சா கதி என்ன செய்யணும்? இங்க பரப்பு குறைஞ்சா கதி கூடுவோம். எப்படி? இது 4 மடங்கு குறைஞ்சா இது 4 மடங்கு கூடுவோம். அப்ப இங்க வேகம் 4 V0. இந்த இடத்துல இருக்கிற அமுக்கம் தானே கேட்கிறார். அப்ப இதுக்கும் இதுக்கும் பெர்லின் தத்துவத்தை போடும். அப்ப பெர்னுலியின் தத்துவம் இது கிடைக்குழாய் எல்லோ. கிடைக்குழாய்க்கு நாங்க என்ன போடுவீங்க? P plus half rho V square Saman K. ஏன் ரோ GH ஒரே அளவு தான், அழுத்தத்தை மாறல. அப்ப இங்க அமுக்கம் P naught plus half rho V naught square. இங்க என்ன அமுக்கம் தான் காணணும், P1 plus half rho into 4 V naught square. அப்ப 4 V naught holding square 16. இப்ப என்ன செய்யணும்? P1 சமம் அதை இங்க வந்து கழிக்கணும். P naught minus என்னத்தை பொதெடுக்கலாம்? அரை ரோ we note வர்க்கத்தை பொதெடுக்கலாம்.
இங்கால ஒண்ணு. அப்ப இதை பொது எடுத்து இது பிளஸ் எடுத்தா இதுல 1, இதுல 16, 1 சார். அப்ப சய 15, அப்ப மைனஸ் ஆயிரும். அப்ப பி not minus half அல்லது 15 2 ரோ we note. நேர பெர்லின் தத்துவத்தை போட்டு நேரடியா வருது. ஸோ கிடைக்குழாய்களுக்கு பெர்லின் தத்துவம். ஓகே, இந்த கேள்விக்கு எத்தனாவது விடை? ஐந்தாவது விடை இல்லையா?